இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஐயிலிருந்து beard trimmer C two model. இது ஆன்லைனில் அமேசானில் தான் வாங்கணும். இது அன்பாக்சிங் பண்ண போகிறோம். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒன்று வாங்கி யூஸ் பண்ணினேன், அது நல்லா இருக்குது. அது வந்து மைக்ரோ யூஎஸ்பி. இது வந்து பார்த்திங்கன்னா சி டைப்பு. அப்புறம் சின்ன சின்ன அட்வான்ஸ் செட்டிங்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா zero point five mm fourteen length settings கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா டைப் சி கொடுத்துருக்குறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு minutes nineteen minutes running time கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நைன்டீன் மினிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது அமேசானில் தான் வாங்கினது. லிங்க் வேணால் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துடும். இதுக்கு முன்னாடி வந்த மாடல் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி புக் பண்ணி வாங்கினேன், ஆன்லைனில் தான் வந்து வாங்கினேன். அது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடு. இந்த இடத்துல சைஸ் வந்து பெருசாக கொடுத்துருக்குறாங்க. அது கீழே விழுந்து உள்ளே வந்து உடஞ்சிரும். இதை நல்லா அட்வான்ஸாகவே கொடுத்துருக்குறாங்க. நல்லா அதோட நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரப்பர் கொடுத்துருந்தாங்க. ரப்பரில் அந்த இடம் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த இந்த பிச்சு பிசுன்னு மாதிரி இருந்தது. இது நல்லா பிளாஸ்டிக் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் லென்த்து வச்சுக்கலாம், குறைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இந்த ப்ரெஷ் இந்த ஃப்ரண்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைஸு இந்த இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சார்ஜ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடுறது. டைப் சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த என்ன இந்த இடம் வந்து ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. மற்றபடிக்கு டைம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் மினிட்ஸ் ரன்னிங் டைம் கொடுத்துருக்குறாங்க. அது தேர்ட்டின் தான் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து உங்களுக்கு மைக் கிட்ட வச்சு காமிக்கிற பாருங்க, சவுண்டு எப்படி வருதுன்னு.
சவுண்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வருது. இதோட சவுண்டெல்லாம் எதுவுமே வராமல் இல்லை, எல்லாமே சவுண்டு வரும். ஒவ்வொன்றும் ரொம்ப அதிகம் வரும், இது கொஞ்சம் கம்மியாகவே வருதுன்னு சொல்லலாம். இந்த ப்ரஷ் இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நீங்கள் இப்படி வச்சும் கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஃபுல் சேவ் பண்ணுற அப்படின்னு தான் இந்த ப்ரஷ் எடுத்துருங்க. எப்படி மாட்டோம்னா இதில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே லாக் ஆகிக்கும், அவ்வளோதான். இந்த பட்டனு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வாங்கின மாடல் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன். அடுத்து உள்ள என்னென்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு சின்ன ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ரெஷ் இப்படி க்ளீன் பண்ணுறதுக்காக ஹேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நின்றும், அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை வந்து வந்து தண்ணியில் நனைக்கக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் நனைக்கக்கூடாது. நனைச்சிங்கன்னா உங்களுக்கு போயிடும். எந்த ட்ரிம்மரும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நனைக்கக்கூடாது. அப்படி யூஸ் தண்ணியில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வாட்டர் ப்ரூஃப் வாங்கிக்கோங்க. இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. அடுத்த பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று கொடுத்துருக்குறாங்க ப்ரெஷ்ஷு. இது வந்து டைப் கொஞ்சம் மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதை விட பெருசாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இதை விட பெருசாக கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஒன்று கீழே போட்டேன். கீழே விழுந்ததுக்கப்புறம் இது உடஞ்சிருச்சு. இது தனி எங்கேயுமே கிடைக்காது. இது தேவையில்லை, மறுக்க ஒன்று எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்குறாங்க, அட்வான்ஸ்னு சொல்லலாம். அடுத்த பவர் கேபிள், கேபிள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சார்ஜர் கொடுக்கல. பாருங்க, மைக்ரோ யூஎஸ்பி இல்லை, C type micro sorry C type pin, C type pin கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். அடுத்ததாக ஒரு பவுச் கொடுத்துருக்குறாங்க. மிஷினை நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜும் ஃபாஸ்ட் ஆகிக்குது. உள்ள பேட்டரி எப்படின்னு தெரில. ஒரு மிஷினை வேணும்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மிஷினை ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். மேட் இன் சைனா தான். Five volt two amp சார்ஜரை யூஸ் பண்ணிங்கனாலே போதும், இது கரெக்டாக இருக்கும். ஃபைவ் வோல்ட்டு டூ ஆம்ப் நீங்கள் பவர் பேங்க்லேயும் கூட போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். மூணு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்குறாங்க. மூணு இண்டிகேட்டர் லைட் இருக்குது. நீங்கள் சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு கூட ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். மூணு இண்டிகேட்டர் இருந்தால் ஃபுல் சார்ஜ்னு சொல்லலாம். இந்த டூ வீலர் இருந்தால் கூட நீங்கள் ரெண்டு ட்ரிப் சேவ் பண்ணலாம். இந்த லாஸ்ட்டுக்கு வந்தாக்க மட்டும் நீங்கள் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் சார்ஜ் குறையவே குறையாது. நான் இதுக்கு முன்னாடி மாடல் வாங்கி யூஸ் பண்ணேன். அந்த மாடல் இதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ. அது இல்லாமல் இதில் சைஸ் வச்சுக்கலாம். நீங்கள் கட் யூஸ் பண்ணும்போது one two one point five two two point five three three point five four மொத்தம் பத்து பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இதில் போட்டிங்கன்னா இதில் ஒரு பத்து பாயிண்ட் வச்சிங்கன்னா இதில் ஒரு சைஸ் வரும்.
இந்த பிராண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நான் இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். இன்னொரு பிராண்ட் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மிஷின் தான் இதுக்கு முன்னாடி மாடலு மைக்ரோ யூஎஸ்பி. பாருங்கள், மைக்ரோ யூஎஸ்பி. இது நான் ஓப்பன் பண்ணினேன். என்ன ஆயிடுச்சுன்னா கீழே போட்டேன். கீழே போட்டது உள்ளே வந்து உடஞ்சிருச்சு. அதனால் நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி நான் அதை ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி அதை ஒட்டுனேன். இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் you use பண்ணி ஒட்டுனேன். ஒட்டுனதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் சவுண்டு வருது, உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமாக கேட்கல, சும்மா நான் மைக்கை கிட்ட கொண்டு போனேன், அவ்வளோதான். ஏன்னா கீழே விழுந்துருச்சு. மற்றபடிக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல கையில் தொட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக் ஒட்டுற மாதிரி இருக்கும். அது இப்போ வாங்கினது பாருங்கள். அந்த பட்டனை பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து மைக்ரோ யூஎஸ்பி. இது மாடல் பார்த்தீங்கன்னா சி ஒன்று, இது சி ஒன், இது சி டூ. இப்போ வந்து சி டூ. இந்த பட்டன் பாருங்கள், நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பாருங்கள், சைடில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பட்டனில் நீங்கள் வாங்கினா இது வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா ஹெவியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன், அமேசானில் தான் வாங்கினேன். இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இது பார்த்தீங்கன்னா அமேசானில் இப்போ வாங்கினேன். சி சி டூ. இப்போ இது சி ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றதில்லை, இப்போ சி டூ தான் வந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சைஸே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சைஸ் பெருசு தான் கொஞ்சம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த மிஷின் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு பாருங்கள், five volt two amp, five volt two amp. இது மேட் இன் சைனா தான். இதில் input volt wire three watts கொடுத்துருக்குறாங்க. அது பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ் மட்டும்தான் கொடுத்தாங்க. அப்புறம் கேபிள் கொடுத்தாங்க, சார்ஜிங் கேபிள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கல. இந்த மிஷினுக்கு மிஷின் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக அந்த ப்ரெஷ் பார்த்தீங்களா, இந்த ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒன்று. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க இந்த மாடலுக்கு. லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.